வணக்கம் யுவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமான நரசிம்மர் கோவில்களை பத்தி தான். இந்த கோவில்ல இருக்கிற நரசிம்மரோட கர்ஜனை சத்தத்தை மக்களே கேட்டிருக்காங்க. அது எந்த கோவில், அதோட முக்கியமான நரசிம்மர் கோவில்களை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல நாம பார்க்க போறது வேலூர் மாவட்டம் சோளிங்கர்ல இருக்கிற யோகா நரசிம்மர் கோவில். எழுநூத்தி ஐம்பது அடி உயர மலை மேல இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. திருக்கடிகை அப்படின்னு சொல்லப்படுற திவ்ய தேசம் இது. நரசிம்மர் இங்க நான்கு கைகளோட யோக நிலையில இருக்கிறாரு. மிகச்சிறந்த பிரார்த்தனை தலம் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த நரசிம்மர் கிட்ட கடன் தொல்லை நீங்கிறதுக்காகவும் திருமண தடை, குழந்தை வரம், மனநோய் பாதிப்பு, பில்லி சூனியம் போன்ற பாதிப்புகள்ல இருந்து விடுபடுறதுக்காகவும் இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ரெண்டாவது நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மர். அனுமன் தூக்கிட்டு வந்த சாலகிராம மூர்த்தி தான் இவ்வளவு பெரிய மலையா வளர்ந்ததா சொல்லுவாங்க. அனுமனுக்கும் தாயாருக்கும் பெருமாள் இங்க நரசிம்ம அவதாரத்துல காட்சி கொடுத்திருக்கிறாரு. மூணாவது நாகப்பட்டினத்துல இருக்கிற நீலமேக பெருமாள் கோவில்ல இருக்கிற அஷ்டபுஜ நரசிம்மர். இவர் வெண்கலத்தாலான சிலை. இவருக்கு எட்டு கைகள் இருக்கு. இந்த எட்டு கைகள்ல ஒரு கை பிரகலாதனோட தலையை தடவி கொடுக்கும்படியா அமைஞ்சிருக்கு. அடுத்து கடலூர் மாவட்டம் திருவதிகை சரநாராயண பெருமாள் கோவில்ல இருக்கிற சயன நரசிம்மர் சிலை. இவர் இங்க வித்தியாசமா போக சயன நரசிம்மரா ஸ்ரீதேவி தாயாரோட இருக்கிறாரு. சயன கோலத்துல இருக்கிற நரசிம்மர் இங்க மட்டும்தான் இருக்கிறாரு. அஞ்சு விழுப்புரம் மாவட்டம் பரிக்கல்ல இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோவில். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பழமையான கோவில் இது. இந்த கோவில்ல இருக்கிற ஒரு வித்தியாசமான விஷயம் என்னன்னா, நரசிம்மர் இங்க தாயார அனைத்த கோலத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி தாயாரும் தன்னோட வலது கையில நரசிம்மரை அணைத்த கோலத்துல இருக்கிறாங்க. தாயார் நரசிம்மரை அணைத்தபடி இருக்கிறது இந்த கோவில்ல மட்டும்தான். ஆறு விழுப்புரம் மாவட்டம் பூவரசங்குப்பத்துல இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோவில். இந்த கோவில தென் அகோபிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்த ரிஷிகளுக்காக பெருமாள் நரசிம்ம அவதாரத்துல காட்சி தந்த தலம் இது. பதவி உயர்வுக்காக இங்க சிறப்பு வழிபாடுகள் செய்வாங்க. ஏழு காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கிற பாடலாத்திரி நரசிம்மர் கோவில். இங்க இருக்கிற நரசிம்மர் வலது காலை மடிச்சு இடது காலை தொங்க விட்ட கோலத்துல காட்சி தராரு. அது மட்டும் இல்லாம இவர் மூன்று கண்களோட இங்க இருக்கிறாரு. இது ஒரு குடைவரை கோவில். எட்டு திருநெல்வேலி மாவட்டம் கீழ்ப்பாவூர்ல இருக்கிற பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவில்ல உள்ள நரசிம்மர். இவர் உக்ர நரசிம்மரா பதினாறு கைகளோட இருக்கிறாரு. சுமார் முன்னூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த நரசிம்மரோட கர்ஜனை சத்தம் சுற்று பகுதிகளில் தினமும் சாயங்கால நேரத்துல கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இவரோட உக்கிரத்தை குறைக்கிறதுக்காக சன்னதிக்கு முன்னாடி தெப்ப குளமும் வச்சு அதுக்கப்புறம் இவருக்கு பாலாலையும் இளநீராலையும் அபிஷேகம் செஞ்சிருக்காங்க. உக்கிரம் குறைஞ்சதுக்கு அப்புறம் இவரோட கர்ஜனை சத்தம் நின்னதா சொல்லப்படுது.
ஒன்பது சிங்கிரிக்குடியில இருக்கிற உக்ர நரசிம்மர் கோவில். இவர் பதினாறு கைகளோட இருக்கிறாரு. இது ஆறாம் நூற்றாண்டு கோவில். நரசிம்மரை சுத்தி பிரகலாதன், வசிஷ்டர், பிரகலாதனோட அம்மாவான நீலாவதியும் இருக்கிறாங்க. பத்து விழுப்புரத்துல இருந்து முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்க அந்திலி நரசிம்மர் கோவில். கருடன் பெருமாளை நரசிம்ம அவதாரத்துல தரிசிக்க விரும்பி தவம் செஞ்ச இடம் இது. அவருக்காக நரசிம்மரும் இங்க காட்சி கொடுத்தாரு. தினமும் சூரிய ஒளி இந்த நரசிம்மர் மேல படுது. கடைசியா நாம பார்க்க போறது திண்டிவனத்துல இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோவில். நரசிம்மரோட மடியில அமர்ந்து இருக்கிற தாயார் அவரை வணங்குற கோலத்துல வித்தியாசமா இங்க காட்சி தராங்க. பெருமாளோட உக்கிரத்தை குறைக்கிறதுக்காகவும் பக்தர்களோட பாவங்களை போக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தாயார் பெருமாளை வணங்குறதா சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். ஆலய வாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.